வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்துட்டு தரித்திரம் நீங்கிறதுக்கு செய்யக்கூடியதும் செய்யக்கூடாத விஷயங்களும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் வந்துட்டு அதிர்ஷ்டம் பெருக இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். யார் வேணாலுமே செய்யலாங்க. காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிடணுங்க. சீக்கிரமாக எந்திரிச்சு எந்திரிச்சிட்டு எந்திரிச்ச உடனே போயிட்டு கட்டாயம் வந்துட்டு குளிச்சிடணுங்க. நீங்கள் சுத்தமாக இருக்கீங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் வந்துட்டு காலைல எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு கிச்சன் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு பால் காய்ச்சணுங்க. பால் காய்ச்சிட்டு நீங்கள் அடுத்த வேலைகளை நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே பாலை காய்ச்சிட்டு மற்ற வேலைகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் வந்துட்டு தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். பெண்கள் வந்து நெற்றிக்கு வந்துட்டு குங்குமம் இட்டுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு சின்ன கீத்து விபூதி கட்டாயம் வந்து நெற்றியில் இட்டுக்கிட்டு நீங்கள் அடுத்த வேலையில் அப்படியே மடமடன்னு பார்க்க போகலாங்க. ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம குளிச்சுட்டு வீட்டில் வந்துட்டு ஒரு விளக்கே விளக்கேற்றி பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு மூன்று விளக்கோ அப்படி இல்லைன்னா ஐந்து விளக்கோ ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே அப்புறம் கூட நீங்கள் வந்து மற்ற சாமி கும்பிட்ற வேலை மற்ற வேலையெல்லாம் கூட பார்க்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா தினமுமே காலையில் இந்த வேலைகள் எல்லாம் சாமி கும்பிட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் வந்துட்டு மற்ற வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி நாளே பாருங்கள் ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். தரித்திரியம்லாம் வீட்டில் இருக்காமல் ஓடியே போயிடும். பூஜை அறையில் அந்த பூக்கள் காஞ்சி போய் இருக்கிறதெல்லாம் எடுத்து தூர போட்டுறணுங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் வந்து அங்கங்கே ஒரு சிலர் கூட்டி கூட்டி மூலையில் வச்சுருவாங்க. இது வந்து தரித்திரியம் நிறைஞ்சு போயிடும் வீட்டில். அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வந்துட்டு குப்பைகளை பெருக்கி வைக்காதீங்க. அது மாதிரி திரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தினமே விளக்கேற்றுறதுக்கு திரியை வந்து மாற்றிருங்க. வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் வந்துட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு குளித்தீங்க குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் தெய்வ கடாட்சம் உங்கள் முகத்துலேயே வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகு தேஜஸ் பெருகுங்க. நீங்கள் அதை செஞ்சு பாருங்க. அடுத்து வீட்டுக்கு வர்ற சுமங்கலிகள் யாராக இருந்தாலும் சரி குங்குமம் கொடுக்கணுங்க. அந்த குங்குமம் கொடுக்க கொடுக்க அந்த லட்சுமிகரம் உங்கள் முகத்தில் வந்துட்டு குடியேறுங்க. கட்டாயம் வந்துட்டு குங்குமம் கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுளுக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு தினமுமே படைக்கணும். பூக்கள் வச்சு நீங்கள் சாமி கும்பிடணும். இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் டெய்லி சாம்பிராணி போட்டு பாருங்கள். அந்த வீட்டிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்குங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் பத்தி பொருத்தி வச்சு இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க. வீட்டில் குப்பைகள் சேராமல் இருந்தாலே வீட்டில் வந்து தெய்வ கடாட்சம் பெருகி வரும். இந்த மாதிரி வீடை சுத்தமாக வச்சு நீங்களும் சுத்தமாக இருந்து நீங்கள் சாமி கும்பிட்டீங்கனாலே போதுங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல வார்த்தைகள் வீட்டில் பேசுனீங்கனாலே போதும், தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். தரித்திரம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். குளித்த தண்ணியில் வந்துட்டு கல்லுப்பு போட்டு குளிச்சு பாருங்கள்.